இறா ஊறுகாய் செய்யறதுக்கு நான் 1 கிலோ அளவு இறாவை எடுத்து நல்லா பெரிய பெரிய இறாவாக எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற அழுக்கு எல்லாமே எடுத்துருங்க. எடுத்துகிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். பெரிய பெரிய இறாவாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இந்த இறாவை முதல்ல நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி, ஒரு 3/4 ஸ்பூன் அளவு தனியாக அரைச்சி காஞ்ச மிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்குங்க. தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது எப்படியோ ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா இறாக்குள்ளே காரம் இறங்கும். இப்போ ஊறுகாவுக்கு தேவையான மசாலாவை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அப்போ தான் வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடுகு வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது சின்ன ஸ்பூனுன்றதால 2 தடவையாக போடுறேன். வெந்தயம் ஒரு 3/4 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. அடுப்பு குறைச்சி வச்சு கடுகு நல்லா வெடித்து வந்து வெந்தயத்தோட வாசனை நல்லா வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது எந்த அளவுக்கு வறுத்து எடுக்கிறோமோ அதுதான் ஊறுகாய்க்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடித்து வர ஆரம்பிச்சிடுச்சு. கம கமன்னு வாசம் வர ஆரம்பிக்குது. வெந்தயத்தோட கலரும் மாறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே வாணலில் ஒரு ஸ்பூன் அளவு கொத்தமல்லி, 3/4 ஸ்பூன் அளவு மிளகு, 3/4 ஸ்பூன் அளவு சீரகம். இதையும் அடுப்பை குறைச்சே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ அடுப்பை குறைச்சி வச்சு மிதமான சூட்டில் வறுக்கிறோமோ அந்த அளவுக்கு மசாலாவோட வாசனை நல்லாயிருக்கும். அதிகமாக வச்சு வறுத்துட்டுனாக்கா கசப்படுக்க ஆரம்பிச்சிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இதுவும் நல்லா வறுபட்டு நல்லா கமகமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நல்லா வறுபட்டுடுச்சு, நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், வறுத்து வச்சது நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றி இப்போ நம்ம இதை பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பவுடரை அரைச்சி வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது அதே ஜாரில் 50 கிராம் இஞ்சி, 50 கிராம் பூண்டு தோலை உரித்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை மைய மைய அரைக்காமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்தாச்சு. அதே போல் தண்ணி சேர்த்துறாதீங்க. இப்போ நம்ம ஊறுகாய் செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ ஊறுகாய் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஊற வச்சுருந்த 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகிடுச்சு. இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ எந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊறுகாய் செய்ய போகிறீங்களோ அதே பாத்திரத்தில் முதல்ல எண்ணெயை ஊற்றி இறா பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இறாவை இதில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். அதே போல் இறாவை அதிகமாக ரொம்ப நேரம் வேக வச்சிருக்கக்கூடாது. 2 நிமிஷம் வந்தாலே போதும். ஏன்னா நம்ம ஊறுகாயில் போட்டு வேக வைக்கக்குள்ளேயே வேக வைப்போம், அந்த ஹீட்லேயே அது வந்துடும். இப்போ போட்டு இறாவை போட்டுட்டு ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு இன்னொரு நிமிஷம் திருப்பி போட்டு உடனே எடுத்துட வேண்டியதுதான். 2 தடவை போட்டு பொரிச்சுக்கலாம். இறாவை எண்ணெயில் சேர்த்ததுக்கப்புறம் உடனே திருப்பி போட்டுறாதீங்க. ஒரு நிமிஷம் விட்டுட்டு திருப்பி போட்டுக்குங்க. இது பெரிய பெரிய இறா, சின்ன இறாவாக இருந்தால் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் அப்படியே பெரட்டினா போல எடுத்துக்கலாம். இது பெரிய இறாவாக இருக்கிறதுனால இந்த பக்கம் ஒரு நிமிஷம் அந்த பக்கம் ஒரு நிமிஷம் போட்டு எடுத்தனாக்கா இறா வெந்துடும். அதே போல் நீங்கள் இறா போடக்குள்ள எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் 2 நிமிஷத்தில் குக் ஆகும். ஏன்னா பெரிய இறாவாக இருக்கிறது. அவ்வளோதான். அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இறாவை எடுத்துடலாம். அதிகமாக வேக விட்டிங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், அப்படியே ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்படி ஒரு தடவை லைட்டாக பெரட்டி விட்டால் போல் நம்ம இறாவை எடுத்துடலாம். இப்போ எதுக்காக அதுவும் இந்த இறாவை போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறோம்னாக்கா இதில் கொஞ்சம் நஞ்சம் தண்ணி இருக்கும். இது எண்ணெயில் போட்டு பொரிக்கக்குள்ள அதில் இருக்க தண்ணியும் போயிடும். நம்ம சேர்த்துருக்க மசாலா இறாக்குள்ளேயும் நல்லா இறங்கும். அதுக்காக மட்டும்தான். மீதி இருக்கிற இறாவையும் போட்டு இதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதை இறா ரெடி எடுத்து எடுத்துடலாம். இப்போ இதே எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இப்போ சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்க்கக்குள்ளே அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்கிறது தான் நான். அடுப்பு குறைச்சி வச்சு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா எண்ணெய் நல்லா சூடாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கிடும். ரொம்ப அதிகமாக வதக்கிட்டோம்னா கசப்படுக்க ஆரம்பிச்சுன்னா ஊறுகாயோட கசக்கும். பாருங்கள், 3 நிமிஷம் நம்ம அரைச்சி போட்ட இஞ்சி பூண்டுலாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். அடுப்பு குறைச்சே இருக்கட்டும், அடுப்பு ஹையில் வச்சிடாதீங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் காரம் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மிளகு கொத்தமல்லி காரமாக தான் இருக்கும். இருந்தாலும் ஊறுகாய் காரமாக இருந்தால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், கலருக்காக மட்டும். ஊறுகாய்க்கு தேவையான அளவு உப்பு. இதை சேர்த்துட்டு ஒரு 30 செகண்ட் அடுப்பு குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. 30 செகண்ட் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 1/4 கப் அளவு வினிகர் சேர்த்துக்கிறேன். வினிகர் தான் ஊறுகாய்க்கே டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்ச இறாவை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே ஊறுகாய் கெட்டு போயிடும். இதை சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் இதை அடுப்பு குறைச்சி வச்சு அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்து நம்மளோட இறா ஊறுகாய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இட்லி, தோசை, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.